Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். முதல்வருக்கு ஆணவம் நல்லதல்ல என்று மாண்புமிகு கவர்னர் ரவி கூறியிருக்கிறார். இந்த பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்வருக்கு ஆணவம் நல்லதல்ல என தமிழக கவர்னர் ரவி தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் கடந்த 6ஆம் தேதி கூடியது. இக்கூட்டத்தில் தமிழக அரசின் உரையை வாசிக்காமல் அவை துவங்கிய 3 நிமிடங்களிலேயே புறப்பட்டுச் சென்றார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கு கண்டனம் தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின், தமிழக மக்களையும் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் நூற்றாண்டு கண்ட தமிழக சட்டசபையும் தொடர்ந்து அவமதிக்கும் கவர்னரின் செயல் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல. தனது அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில் ஏன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதே அனைவர் மனதிலும் எழும் வினா என கூறியிருந்தார். இந்த நிலையில் ராஜ்பவன் எக்ஸ் தள கணக்கில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, முதல்வர் ஸ்டாலின் தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை வலியுறுத்துவதையும் அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகளை செய்ய சொல்வதையும் அபத்தமானது மற்றும் சிறுபிள்ளைத்தனமானது என்று வற்புறுத்துகிறார். பாரதத்தை ஒரு தேசமாகவும் அதன் அரசியலமைப்பாகவும் ஏற்றுக்கொள்ளாத மற்றும் மதிக்காத ஒரு தலைவராக இருக்கும் அவர் கூட்டு நலன்கள் மற்றும் சித்தாந்தங்களின் உண்மையான நோக்கங்களை வஞ்சகம் செய்வதற்கு நன்றி. இத்தகைய ஆணவம் நல்லதல்ல என்று கூறியிருக்கிறார். பாரதமே உயர்ந்த தாய் என்பதையும் அவளது குழந்தைகளுக்கு அரசியலமைப்பே உயர்ந்த நம்பிக்கை என்பதையும் மறந்து விடாதீர்கள். அவர்கள் இத்தகைய வெட்கக்கேடான அவமானத்தை விரும்பவோ பொறுத்து கொள்ளவோ மாட்டார்கள். இவ்வாறு அந்த அறிக்கையில் கவர்னர் கூறியுள்ளார். சட்டமன்றத்தில் தேசிய கீதம் கவர்னர் அல்லது ராஷ்டிரபதி வரும்பொழுதும் போகும் பொழுதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று பொதுவாக குறிப்பிடுவதற்கு சரியான விளக்கம், கவர்னர் அல்லது ராஷ்டிரபதி பங்கேற்கும் எல்லா அரசு நிகழ்ச்சிகளிலும் அந்த நிகழ்ச்சி அதிகாரப்பூர்வமாக துவங்க இருப்பதன் அடையாளமாகவும் இறுதியில் நிகழ்ச்சி அதிகாரப்பூர்வமாக முடிவதற்கு அடையாளமாகவும் துவக்கத்திலும் இறுதியிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். இதன் பொருள் அந்த இருமுறைக்கும் இடைப்பட்ட காலத்தில் நடப்பவை அனைத்தும் அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு நடக்கிறது அல்லது நடக்க வேண்டும் என்ற கட்டாயத்தின் அறிவிப்பு. அரசியல் சாசனப்படி மத்தியில் ராஷ்டிரபதியும் மாநிலத்தில் கவர்னரும் அரசியல் சாசனத்தின் காவலர்கள். அவற்றை மீறும் எந்த செயலையும் அவர்கள் அனுமதிக்க அரசியல் சாசனத்தில் இடமில்லை. 1991ஆம் ஆண்டு வரை இருமுறை தேசிய கீதம் இசைக்கப்படுவதே தமிழகத்தின் வழக்கமாக இருந்து வந்தது. 1991ஆம் ஆண்டு அன்றைய புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் அரசு சட்ட ஆலோசனை ஏதும் செய்யாமல் சட்டமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரின் துவக்க அமர்வின் போது நிகழ்ச்சியின் துவக்கத்தில் தேசிய கீதம் இசைப்பதை தவிர்த்தது.
அப்போது இருந்த கவர்னர் அந்த தவறை சுட்டிக்காட்ட தவறிவிட்டார். பின்னர் அந்த தவறே 2024 வரை தொடர்கிறது. இதுவரை இருந்த கவர்னர்கள் அரசின் இந்த தவறான செயலை கண்டிக்க தொடர்ந்து தவறிவிட்டனர். இன்று 34 ஆண்டுகளுக்கு பிறகு நம்மிடையே இருக்கும் கவர்னர் ரவி அவர்கள் அரசியல் சாசனப்படி சட்டமன்றம் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துவது 100% சரியான செயல். ஒரு தவறை தொடர்ந்து செய்து வருவதால் அது அரசியல் சாசனப்படி சரியாகிவிடாது. மக்களே, நாம் நம் தமிழகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசுக்கும் அந்த அரசை கண்காணிக்கும் கவர்னருக்கும் இடையே நடக்கும் உரிமை போராட்டத்தினால் மக்களாகிய நாம் தான் பாதிப்புக்கு உள்ளாகிறோம். நம் மொழியே நமக்கு முதல் தாய், அவளே தமிழ்தாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதே உண்மை. அதை உணர்ந்து மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமே தவிர மொழியில் அரசியல் செய்யக்கூடாது என்பதே எனது கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் செய்திகளை அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.